சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஆபிரகாமை குறித்து சில காரியங்களை இன்றைக்கு எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். இந்த வார்த்தை எப்படி உபயோகப்படுத்துவது, விசுவாசம் எப்படி செயல்படுகிறது என்பதை காண்பிக்கிறதுக்காக செல்வோம். ஆபிரகாமை குறித்து வாசிப்போம். அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்றார். ஒரு பிள்ளை இல்லைன்னு புலம்புறவன்ட்டு ஆண்டவருடைய வார்த்தை உண்டாகிறது. ஆண்டவருடைய வார்த்தை எப்பவுமே ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் இருக்கிறது. இதை எண்ணி பார்க்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை உண்டாகும் போது அதை பிடித்துக் கொள்ள வேண்டும். பாருங்க, அதுல தான் பதில் இருக்கிறது. அதுதான் ஜெபமாக வேண்டும். பிறகு 6ஆம் வசனம் சொல்லுது, அவன் கர்த்தரை விசுவாசித்தான். இதுதான் ரொம்ப முக்கியம். அவன் கர்த்தரை, எல்லாரும் சொல்லுவான், அவன் கர்த்தரை விசுவாசித்தான். அப்புறம் சொல்லி இருக்குது, அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அவன் விசுவாசித்தபடியே அவனுக்கு நடந்தது. அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்ன்றது அர்த்தம் தான். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அவன் விசுவாசித்தபடியே அவனுக்கு நடந்தது. திருப்போம் ரோமர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம். அங்கே இதை குறித்து எப்படி அவன் விசுவாசித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை விசுவாசித்தான்னு சொல்லியிருக்க, எப்படிங்க விசுவாசித்தான்? விசுவாசத்துல என்ன இருக்குது? விசுவாசிக்கிறது எப்படி? ஒரு பிள்ளை இல்லாத ஒருவன், வயசானி போன ஒருவன், வயசான காலத்துல எப்படி அவனுடைய வாழ்க்கையின் ஒரு சூழ்நிலையை எப்படி மாற்றி அமைக்க முடிந்தது? எப்படி ஒரு அற்புதத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற முடிந்தது? எப்படி வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய விசுவாசம் அவனுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய முடிந்தது? எப்படி விசுவாசித்தான்? ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டது அல்லது அவனுக்கு அப்படியே அது ஆயிற்று என்று சொல்லுகிறோமே. எப்படி விசுவாசித்தான்? ஏன்னா நான் தான் கத்துக்கணும் இன்றைக்கு. அவன் எப்படி விசுவாசித்தான்? ஏனென்றால் அவனுக்கு எப்படி ஒரு இம்பாசிபிலிட்டி பாசிபிலிட்டியா மாறினதோ, எப்படி இயலாத ஒன்று அன்றைக்கு கைகூடி வந்ததோ, அதுபோலதான் என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இம்பாசிபிலிட்டிஸ், நடக்க முடியாது என்கிற காரியங்கள் அப்படிதான் கைகூடுகிறது. விசுவாசத்தினாலதான் எல்லாம் நடக்கிறது பாருங்க. அப்ப நான் புரிந்து கொள்ள வேணும், எப்படி அவனுடைய விசுவாசம் வேலை செஞ்சது, அங்க நடந்தது என்ன, எப்படி விசுவாசித்தான். அங்க சிம்பிளா சொல்லிடுச்சு, கர்த்தரை விசுவாசித்தான், அது அப்படியே அவனுக்கு ஆயிற்று என்று. எப்படி விசுவாசித்தான்? அதுக்கு தான் ரோமர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதல் எப்படி விசுவாசித்தான் என்கிற விளக்கம் இங்கே இருக்கிறது. அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவர்களை இருக்கிறவர்கள் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவது நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அதே வார்த்தை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அதே இங்கே கொஞ்சம் விளக்கி சொல்லியிருக்காங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் அதை வச்சு ஒரு பெரிய பாடமே எடுக்கிறார். இங்கே அங்கே சிம்பிளாக சொல்லியிருக்கான், வந்து ஆண்டவர்கிட்ட புலம்புனா எனக்கு குழந்தையே இல்லை, என் வேலைக்காரன் தான் எனக்குள்ளே சொத்தெல்லாம் எடுத்துக்க போறான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இல்லப்பா, உனக்கு பிறக்கிற குழந்தை தான் சுதந்திரவாளி ஆகும், வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை போல உனக்கு சந்ததி ஏற்படுத்துவேன்னு சொன்னார். அவன் அதை விசுவாசித்தான். எப்படி விசுவாசித்தான்? இது குறித்து சில காரியங்கள், ஆபிரகாமின் விசுவாசத்தை குறித்து சில காரியங்களை சொல்லுகிறேன். ஏனென்றால் அதிலிருந்து விசுவாசம் என்றால் என்ன என்று நமக்கு விளங்குகிறது. எப்படி நாமும் நடக்கக்கூடாத காரியங்களை நடக்க வைக்கலாம் நம்முடைய வாழ்க்கையிலே, விசுவாசம் எப்படி மலைகளை பெயர்த்து காரியங்களை சாத்தியமாக்குகிறது என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இது ரொம்ப முக்கியமான சில பிரின்சிபல்ஸ் என்ன நீங்கள் எடுத்து சொல்ல போகிறேன். வாசித்தோம், இதில் ஒன்றொன்றாக எடுத்து சொல்லுகிறேன். முதலாவது இங்கே பார்க்கிறபடி விசுவாசம் என்றால் தேவனுடைய வார்த்தை விசுவாசிப்பதுதான் விசுவாசம். இங்கே ரெண்டு காரியம் திரும்ப திரும்ப வருது பாருங்க. எந்த ஒரு வேத பகுதியை வாசித்தாலும் வேதத்தை எப்படி படிக்கிறதுன்னு கொஞ்சம் கத்துக்கிறது நல்லது. ஒரு பகுதியை படிக்கிறீர்கள் சொன்னால் அங்கே என்ன வார்த்தை திரும்பி திரும்பி வருதுன்னு பார்க்கணும். அது ரொம்ப சிம்பிள் மெத்தட் பாருங்க. என்ன வார்த்தை திரும்பி திரும்பி வருது? இந்த வசனங்களை வாசித்தேனே இப்போ என்ன வார்த்தை வந்தது? விசுவாசம் என்கிற வார்த்தை திரும்பி திரும்பி பல விதத்தில் வருது. விசுவாசித்தான், விசுவாசம் உள்ளவனாகி, இப்படியெல்லாம் வருது பாருங்க. விசுவாசம் என்கிறது திரும்ப திரும்ப வருது. ரெண்டாவது ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வருது. அது என்னன்னா வாக்குத்தத்தம் என்கிற வார்த்தை. சொல்லப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டபடியே, அல்லது வாக்குத்தத்தம் பண்ணினது என்று சொல்லி இப்படி தேவனுடைய வாக்குத்தத்தம், தேவன் சொன்ன காரியங்களை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 17ஆம் வசனத்தை பாருங்கள். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி. நான் போன முறை வாசித்து காண்பித்தேன். ஆபிரகாமுடைய பேரை மாற்றின போது ஆண்டவர் சொன்னார், ஆபிராம் இல்லை ஆபிரகாம். ஏனென்றால் ஏன் மாத்தின பேர் என்ன? ஜாதிகளுக்கு, அநேக ஜாதிகளுக்கு நீ தகப்பன் என்று அந்த பேருடைய அர்த்தமாக இருக்கிறது. அப்போ அந்த பேரை நீ சொல்லும் போதும் மற்றவர்கள் அந்த பேரை சொல்லும் போதும் எப்போதும் உன் நினைவுக்கு முன்னால் இருக்கணும், நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் என்று. ஏன்னா அதைத்தான் உனக்கு நான் வாக்கு பண்ணியிருக்கிறேன் என்று. அப்போ கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்ன? அநேக ஜாதிகளுக்கு அவனை தகப்பனாக ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தம். இந்த பிள்ளை இல்லாதவனை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக கர்த்தர் ஏற்படுத்தி வைத்து விட்டார். தன்னுடைய மனதில் அதை எண்ணி வைத்து விட்டார், அதை திட்டமிட்டு வைத்து விட்டார் இவனுக்கு.
அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாய் ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி. இப்ப பவுல் சொல்றதுனால எழுதியிருக்கிறபடின்னு சொல்றாரு. அங்கே ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட போது அப்ப எழுதப்படலை. எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தை அந்த காலத்துல இல்லை பாருங்க. அவனுக்கு சொல்லப்பட்டது அவ்வளவுதான். கர்த்தர் சொன்னார். ஆனா அதே தேவனுடைய வார்த்தை தான், வாக்குத்தத்தம். என்ன வாக்குத்தத்தம்? அநேக ஜாதிகளுக்கு நீ தகப்பனா இருப்பாய் என்பதுதான் வாக்குத்தத்தம். அதை அவன் என்ன பண்ணான்? விசுவாசித்தான். விசுவாசம் என்பது தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்பது, ஏதோ ஒன்றை விசுவாசிப்பதல்ல, தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்பது. ஆகவே ஜெபத்தில் என்ன பண்ண வேண்டும்? முதலாவது தேவனுடைய வார்த்தை என்னுடைய தேவையை குறித்து என்ன சொல்லுகிறது என்பதை நான் கண்டுபிடிக்க வேணும். வாக்குத்தத்தம் என்ன? கர்த்தருடைய வார்த்தை என்ன? கர்த்தருடைய வார்த்தை எனக்கு என்ன வாக்கு பண்ணுகிறது? கர்த்தர் என்ன எனக்கு சொல்லி இருக்கிறார் என்னுடைய தேவையை பற்றி. வாக்கு தத்தத்தை நான் முதல்ல பிடிக்கலன்னா எனக்கு ஜெபம் பண்றதுக்கு ஒரு கிரிப்பே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. வாக்கு தத்தத்தை முதல்ல பிடிக்க வேணும். அங்கே எழுதியிருக்கிறபடி, அநேக ஜாதிகளுக்கு தகப்பனா ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிறவருமாகிய தேவன் முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். அப்புறம் பாருங்க, 18ஆம் வசனத்தில் திரும்பவும் சொல்லி இருக்குது, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். கர்த்தருடைய வார்த்தை எப்படி விசுவாசித்தான் தான் சொல்லுதுங்க. கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டான உடனே, கர்த்தருடைய வார்த்தை அவனுடைய தேவைகளுக்கு மத்தியில் வந்து கிடைத்த உடனே பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இல்லாத வரைக்கும் அவன் வந்து இல்லை இல்லை இல்லைன்னு தான் சொல்லிருந்தான். பிள்ளை இல்லை ஆண்டவரே, வேலைக்காரன் சொத்தை எடுத்துகிட்டு போயிடுவான், இப்படியே புலம்பிக்கிட்டே இருக்கிறான். கர்த்தருடைய வார்த்தை வந்த பிறகு அதுக்கப்புறம் ஒருபோதும் அவன் புலம்புறதை பார்க்கவே முடியாது. கர்த்தர் சொல்லிட்டார், இல்லை நீ சொல்றது சரியில்லை, இப்படிதான் அது அப்படின்னு சொன்ன பிறகு கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொண்டான். உன் சந்ததி இவ்வளவா இருக்கும். எவ்வளவா இருக்கும்? வானத்தின் நட்சத்திரங்களைப் போல. பாருங்க, ஒன்னொன்னையும் பிடிச்சிக்கிட்டான் அவன். சந்ததி எவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதும் இல்லாமல் இருந்தும் அவன் விசுவாசித்தான் எழுதப்பட்டிருக்கிறது. 20ஆம் வசனம் பாருங்க, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் சந்தேகப்படாமல், அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவனுடைய ஆட்டிடியூட் என்ன? தேவனுடைய வாக்குத்தத்தத்தை எந்த மாதிரி நினைச்சான் அவன்? எப்படி எண்ணி பார்த்தான்? அதை குறித்து என்ன எண்ணம் அவனுக்கு? அதுதான் விசுவாசம். பாருங்க, 21ஆம் வசனம் மறுபடியும் மறுபடியும் சொல்லு, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி. அப்ப விசுவாசம்னா என்ன? திட்டவட்டமா இங்க விளங்குகிறது. 17ஆம் வசனம், 18ஆம் வசனம், 20ஆம் வசனம், 21ஆம் வசனம் மறுபடியும் மறுபடியும் சொல்லப்பட்டிருக்குது. விசுவாசம்னா என்ன? ஆபிரகாம் எப்படி பிள்ளை இல்லாத ஒருவன் வயசான காலத்துல எங்கேயுமே நடக்கக்கூடாத ஒரு அற்புதத்தை தன்னுடைய வாழ்க்கையில பெற்றது எப்படி? அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றது எப்படி? விசுவாசத்தின் மூலமாக. விசுவாசத்துல முதல் காரியம் என்னன்னா, விசுவாசம் தேவனுடைய வார்த்தையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. விசுவாசம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறது, அதுதான் விசுவாசம். இருக்கீங்களா?
ஆகவே தான் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிறோம், அதன் போதனைகள் கேட்கிறோம். ஏனென்றால் இதை வாசிக்கும் போது, இதை கேட்கும்போது தேவனுடைய வார்த்தை நமக்கு உண்டாகிறது. கர்த்தர் நம்மோடு பேச ஆரம்பிக்கிறார். பாருங்க, எனக்கு இதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. நான் இதை படிக்க ஆரம்பித்த காலங்களிலே, இதை குறித்த சத்தியங்களை அறிந்து கொள்ள ஆரம்பித்த காலங்களிலே எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. இப்படி வசனங்களை வாசிக்கும் போது ஜனங்க சொல்லுவாங்க கர்த்தர் என்னோட பேசினார்னு. எனக்கு நான் அதை தனிப்பட்ட முறையில் நான் அறிந்தது கிடையாது. அந்த நாட்களில் அதை முதல் முதலாக நான் அறிந்து கொள்ள ஆரம்பித்தேன். கர்த்தர் அநேக வார்த்தைகளை கொண்டு, வசனங்களை கொண்டு என்னோட பேச ஆரம்பித்தார். இதுதான் உனக்கு நான் ஏற்படுத்தி இருக்கிறது, இதுதான் உன்னை குறித்த என்னுடைய சித்தமாக இருக்கிறது, இதைத்தான் நான் எண்ணி வைத்திருக்கிறேன், இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் உன்னுடையது, நீ இப்படித்தான் இருக்க வேண்டும், நீ நன்றாக இருக்க வேண்டும், நீ இப்படி இருக்க வேண்டும், நீ வெற்றிகரமாக வாழ வேண்டும், நீ இப்படி இருக்க வேணும், ஆவியில் எப்படி இருக்க வேணும், ஆத்மாவில் எப்படி இருக்க வேணும், சரீரத்தில் எப்படி இருக்க வேணும், குடும்பத்தில் எப்படி இருக்க வேண்டும், உன்னுடைய கையின் பிரயாசங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒவ்வொன்றிலேயும் எனக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாகிறது. அது உண்டாகும் போது அப்படியே எனக்குள்ளாக அது கருத்தரிக்க ஆரம்பித்து விடுகிறது, என்று உள்ளத்தில் அது இறங்க ஆரம்பித்து விடுகிறது. ஆபிரகாமுக்கு அதுதான் நடந்தது பாருங்க. தேவனுடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு வெளிப்பாடாக அது உண்டாயிற்று. ஏதோ ஒரு சபையில போய் உட்கார்ந்து என்னத்தையோ கொஞ்ச நேரம் பிரசங்கம் கேட்டு வந்ததுனால எதுவும் ஆக போறதில்லை பாருங்க. அது மாதிரி தான் நிறைய கிறிஸ்தவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வாழ்க்கையில ஒரு காரியத்தை அவர்கள் காண்கிறது கிடையாது. தேவனுடைய வல்லமையை வாழ்க்கையில உணர்றது கிடையாது. சூழ்நிலையில மாற்ற முடியாத ஒரு நிலைமை, பலவீனத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இல்லாமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒண்ணும் செய்ய முடியல அவருடைய சூழ்நிலை குறித்து அவர்களால. ஏன் என்று சொன்னால் விசுவாசத்தை குறித்த சில கோட்பாடுகளை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. விசுவாசம் என்றால் என்ன? தேவனுடைய வார்த்தையை கேட்க வேணும். கேட்கும் போது அந்த வார்த்தை நமக்குள்ள அப்படியே வந்து இறங்க ஆரம்பிக்கிறது. தேவனுடைய சித்தம் நமக்கு விளங்க ஆரம்பிக்கிறது. தேவனுடைய வார்த்தை நமக்கு உண்டாக, தேவனுடைய வார்த்தை உண்டாக வேண்டும். எல்லாம் சொல்லுங்க, தேவனுடைய வார்த்தை எனக்கு உண்டாகிறது. உண்டாகிறதா தேவனுடைய வார்த்தை? இங்கே வந்து வசனத்தை கேட்கும்போது சுகத்தை குறித்தும் செழிப்பை குறித்தும் வெற்றியை குறித்தும் நல்வாழ்வை குறித்தும் தேவனுடைய வார்த்தை உண்டாகிறதா? இப்படிதான் நான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு புதிய நோக்கம் உண்டாகிறதா? ஒரு விருப்பம் உண்டாகிறதா? இதை கேட்கும்போது இது சாத்தியம் என்கிற ஒரு எண்ணம் உண்டாகிறதா? அது உண்டாயிடுச்சுன்னா அதை அப்படியே பிடித்துக் கொள்ள வேணும் பாருங்க. அந்த உண்டான அந்த எண்ணம் வேற ஒண்ணும் இல்லை, கர்த்தருடைய வார்த்தை அது உள்ளத்துல போய் உருவெடுக்க ஆரம்பித்து விட்டது. அதை வாயில வடிவமைத்து பேச வேண்டும், வார்த்தைகளை அதுக்கு உருவாக்க வேண்டும். உள்ளத்துல உண்டான அந்த தேவனுடைய வார்த்தை வாயிலே அது இடம்பெற வேண்டும், வாயின் மூலமாய் அது பேசப்பட வேண்டும். தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை விசுவாசிக்கிறது தான் விசுவாசம். ரெண்டாவது, ஆபிரகாமுடைய விசுவாசத்தில் இன்னொரு காரியத்தை பார்க்கிறோம். ரெண்டாவது காரியம் 17ஆம் வசனத்திலே, அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாய் ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து என்று இருக்கிறது. மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். ரெண்டாவது காரியம் என்னென்ன? விசுவாசம். Faith is believing that God would do the impossible.
எனக்கு ரொம்ப சொல்றதுக்கே சந்தோஷமா இருக்குது. God would do the impossible. கர்த்தர் இயலாததை அவர் செய்து முடிப்பார். எது முடியாது என்று சொல்லுகிறோமோ அதை செய்து முடிக்கக்கூடிய வல்லவராய் அவர் இருக்கிறார். விசுவாசம் அதாங்க. எக்ஸ்ட்ரீமா? ஆமா, எக்ஸ்ட்ரீம். நடக்க முடியாதுன்னு நினைக்கிறோம், நான் சொல்றேன் நடக்கும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது நடக்கும். ஆபிரகாமுக்கு 1000 பேர் சொல்லியிருப்பாங்க, நடக்காதியா, வயசாகி போச்சு, இனிமே என்ன, இருக்கிறத வச்சு சந்தோஷமா இரு. எனக்கு எத்தனை பேர் சொன்னாங்க தெரியுமா? இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கணும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணணும், சந்தோஷமா இரு போ அப்படின்னாங்க. இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்லை, உனக்கு நினைக்கிறதுக்கும் கேட்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் நான் செய்ய போறேன், அதை வச்சு தான் நான் சந்தோஷமா இருக்க முடியும். அருமையானவர்களே, அங்கேயும் பாருங்க, எக்ஸ்ட்ரீமாக தான் சொல்றாரு, மரித்தோரை உயிர்ப்பித்து. ஏன் அப்படி சொல்லணும்? ஏன் அப்படி சொல்லணும்னா, மரிச்சவனையே உயிரோட எழுப்பக்கூடியவர்னு சொன்னா அப்புறம் மீதியெல்லாம் அவருக்கு ஒண்ணுமே கிடையாது. கொஞ்சம் வயசான ஆளை கொஞ்சம் வயசுள்ள ஆள் மாதிரி கொஞ்சம் இளம் வாலிபனை போல மாற்ற முடியும். மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவர் இவர். The God of the impossible. யாராலையும் முடியாத நிறைவேற்றுகிறவர் இவர். வேணும்னே ஒரு எக்ஸ்ட்ரீமா சொல்றார். திரும்பவும் பாருங்க, மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுன்னு போகணும் அப்படியே எக்ஸ்ட்ரீமா பேசுனது போல இங்கே சொல்றாரு, மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன். இவன் எந்த விதமான தேவனை நம்புறான்? ஒரு காட் ஆஃப் the impossible, கூடாதுன்னு சொல்றதெல்லாம் கூடும் என்று ஆக்கக்கூடிய ஒரு தேவனை அவன் விசுவாசித்தான். ஆகவே விசுவாசம் என்பது, நான் சொல்லுகிறேன், கூடாத காரியங்களை தேவன் கூடும் என்று சொல்லுகிறார், நான் அதை விசுவாசிக்கிறேன். அவர் எதெல்லாம் கூடும் சொல்றாரோ அதையெல்லாம் நான் கூடும் என்று விசுவாசிக்கிறேன். இருக்கீங்களா? அவர் எதை கூடும் சொல்லுகிறார்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. அப்ப இது கூடும்னு சொன்னா எனக்கு அது கூடும். எல்லாம் வேதத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள், இதை சொல்லுங்க பார்ப்போம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. வேத வசனம் எதையெல்லாம் நான் செய்ய முடியும் என்று சொல்லுகிறதோ அதையெல்லாம் என்னால் செய்ய முடியும். நான் வெற்றி சிறக்க முடியும். நான் கீழா இல்லாமல் மேலா இருக்க முடியும். வாலா இல்லாமல் தலையா இருக்க முடியும். வேதம் என்னவெல்லாம் சொல்லுகிறதோ அப்படியெல்லாம் நான் இருக்க முடியும். ஏன் இருக்க முடியும்னா கர்த்தர் சொல்றாரு. கர்த்தர் வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களை உண்டாக்கினவர், ஒண்ணுமில்லாததுல இருந்து இவ்வளவு காரியத்தை உண்டாக்கினவர். அவர் சொல்லுகிறார், சர்வ வல்லவுள்ள தேவன் சொல்லுகிறார், அப்படி ஆகும் சொல்லி. ஆகவே நான் என்ன சொல்லுகிறேன், நிச்சயமா அப்படி ஆகும்.
இருக்கீங்களா? அப்ப விசுவாசம் என்கிறது இம்பாசிபிள் நடக்குங்கிறது நம்புறது. நடக்கவே முடியாது, கூடாது என்று சொல்லுகிற காரியங்கள் நடக்கும், எனக்கு நடந்தேறும் என்கிற ஒரு விசுவாசம். அப்படிப்பட்ட காரியம் தான் விசுவாசம். மூன்றாவது, இல்லாத வேளை இருக்கிற போல அழைக்கிறவமா இருக்கிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசம் இல்லாத வேளை இருக்கிறதை போல அழைக்கிறது. இதை கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். இது கொஞ்சம் நிறைய வரும் பின்னாடி, ஆனால் சொல்றேன் சுருக்கமா. இல்லாத வேளை இருக்கிறது போல அழைக்கிறதுன்னு சொன்னா, இல்லாதவைகள்னு சொன்னா இன்றைக்கு காண்கிற உலகத்திலே நமக்கு இல்லாதவைகள். ஒருவேளை நீங்க வியாதியில இருக்கலாம், சுகம் இன்றைக்கு காண்கிற ரீதியில இல்லை, சரீரத்தில் உணர்ற ரீதியில உங்களுக்கு இல்லை. ஒருவேளை இல்லாமையில் இருக்கலாம், குறைவில், பற்றாக்குறையில், வறுமையில் கூட இருக்கலாம். காண்கிற ரீதியில உங்களுக்கு செழிப்பு இல்லை, காண முடியல, காசை காண முடியல, எந்த விதமான நல்வாழ்வையும் காண முடியல, காணக்கூடிய ரீதியில ஒன்றும் இல்லை. அதுதான் சொல்லி இருக்கிறது. காணக்கூடிய ரீதியில இல்லாத காரியங்களை இருக்கிறதை போல அழைக்கிற தேவன். ஆதியிலே தேவன் என்ன பண்ணார்? பூமியை சிருஷ்டித்த போது வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னார். நான் சொல்லுகிறேன், இல்லாதவளை இருக்கிற போல அழைக்கிறதுனா, இல்லாததுன்னு சொன்னா இந்த பார்க்கிற காண்கிற உலகத்தில் இல்லாதது தான், சுத்தமா இல்லாததுன்னு இல்லை. இருக்கீங்களா? நான் சொல்றேன், காணக்கூடிய ரீதியில எனக்கு சுகம் இல்லைன்னு வைத்துக்கொள்வோம், அல்லது செழிப்பு இல்லைன்னு வைத்துக்கொள்வோம். அது ஒருவேளை உண்மையா இருக்கலாம், காணக்கூடிய ரீதியில் இல்லை. காணக்கூடாத ரீதியில் அது இருக்குதா? இருக்குது. எங்க இருக்குது? தேவன்ல இருக்குது, தேவனுடைய வார்த்தையில இருக்கிறது, தேவனுடைய சித்தத்துல இருக்கிறது, தேவனுடைய வார்த்தையில அது வெளிப்பட்டு இருக்கிறது. செழிப்புன்றது இருக்குதா இல்லையா? இல்ல பிரதர், என்கிட்ட ஒண்ணும் இல்லையா, பாக்கெட் எம்டி பிரதர்னு கூடாது. பாக்கெட் எம்டியா இருந்தாலும் மைண்டு ஃபுல்லா இருக்கணும். முதல்ல மைண்டு ஃபுல்லானதான் அப்புறம் பாக்கெட் ஃபுல்லாகும். சும்மா காலி பாக்கெட்டை வச்சுக்கிட்டே கதை பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஒன்றும் இல்லை பிரதர். ஒரு ஆள் இருந்தான் பாருங்க என்கிட்ட, எப்போ பார்த்தாலும் வந்து பர்ஸ் அப்படி திறந்து காமிப்பான். ஒன்றும் இல்லை பிரதர், நல்லா மடித்து பாக்கெட்டில் வச்சுக்காங்க. ஏன் ஒன்றும் இல்லைன்னு கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும் என்னன்னு. இல்லாதே யோசித்து கொண்டிருக்க கூடாது. என்ன இருக்கிறது என்பதை பற்றி வேதவசனம் சொல்லுகிறது. எங்கிட்ட ஒருவேளை சுகம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சுகம் என்று ஒன்று இருக்கிறதா இல்லையா? இருக்குது. அப்ப தேவன் ஆதியில வெளிச்சம் உண்டாக கடவுள்னு சொன்னப்ப இல்லாததையா இருக்கிறது போல அழைச்சாரு? இல்ல, இந்த உலகத்துல இல்லாததை இப்போ அழைக்கிறாரு. இந்த வெளிச்சம்ங்கிறது பரலோகத்தில் இருக்குது, தேவனே வெளிச்சமா இருக்கிறாராம். ஹலோ, அப்ப இல்லாததை அழைக்கல அவர்.
இல்லாததை அழைக்கல, இருக்கிறது தான் அழைச்சாரு. ஆனா ஏன் இல்லாதவளை இருக்கிறவளை போல அழைக்கிறேன்னு சொல்லி இருக்குதுன்னா, இல்லாதவன்னா இப்ப காணக்கூடிய ரீதியில் அது இல்லை. அன்றைக்கு வெறுமையும் ஒழுங்கின்மையும் இந்த பூமியில இருட்டு தான் இருந்தது, இருள் தான், அந்தகாரம் தான் சூழ்ந்து கொண்டிருந்தது, வெளிச்சம் இல்லை. அதனால வெளிச்சமே இல்லைன்னு சொல்ல முடியாது. வெளிச்சம் பரலோகத்தில் இருக்கிறது. தேவனே வெளிச்சமா இருக்கிறார், ஒளியா இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், வெளிச்சம் உண்டாக கடவுது. இல்லாதவளை இருக்கிறது போல அழைக்கிறார்னு சொன்னா, ஆவிக்குரிய மண்டலத்தில் காணக்கூடாத ரீதியிலே இருக்கிறவைகளை, the things that are existent in the unseen realm, he calls them into being in the seen realm. காணக்கூடாத ரீதியிலே அங்கே மறைந்து கிடக்கிறவைகளை காணக்கூடிய ரீதியிலே காணப்படும்படியாக அவர் அழைக்கிறார். இருக்கீங்களா? சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். அநேக அம்மாமாரு வீட்டு உள்ள கிச்சன்ல இருந்துக்கிட்டே நாயை கூப்பிடுவாங்க. நாய் அங்கங்கேயோ தோட்டத்தில் இருக்கும். இவங்க இங்கேருந்து சுச்சு சுச்சுன்னுவாங்க. இல்லாதவங்களை என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இருக்கிறவளை போல அழைச்சிட்டு இருக்காங்க. பைத்தியம் இல்லை அவங்களுக்கு. நீங்கள் சொல்லக்கூடாது, என்னங்க பைத்தியமாக பிடிச்சிருக்கு அந்த மாதிரி சுச்சு சுச்சுன்னுது கிச்சனில் இருந்துக்கிட்டு. இல்லை இல்லை, நாயின்னு ஒன்று இருக்குது அவங்க வீட்டில், அது வெளியே கிடக்குது, எங்கேயோ ரூமில் பூந்துக்கிட்டு இருக்கும், எங்கேயோ கிடக்கும். அவங்களுக்கு தெரியும் இருக்குது, அது இருக்குது. இப்போ கண்ணுக்கு எதிரே இல்லை, கண்ணுக்கு எதிராக வர்றதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அழைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொல்றாரு, அப்பா உன்னை நான் பார்க்கும்போது அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாய் நான் காண்கிறேன். நீ வந்து பெரிய சந்ததிக்கு தகப்பன், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன், வானத்தின் நட்சத்திரங்களை போல இருக்கிற அவ்வளவு பெரிய சந்ததிக்கு தகப்பன் என்பதுதான் நான் பார்க்கிறேன். அதுதான் இருக்கிறது. ஆனா அது இப்ப பார்க்கிற அளவுல இல்லை. இல்லாதவளை இருக்கிறது போல அழைக்கிற தேவன். அதனால்தான் உன் பேரையே மாத்தி ஆபிரகாம் என்று அழைத்தேன். ஏனென்றால் அப்பதான் இல்லாதது உனக்கு இருக்கும். இல்லாததை இருக்கிறது போல அழைக்கிற விதம். நான் மட்டும் அழைச்சா பத்தாது, இந்த பூமியில நீ என்னைக்கு இல்லாததை இருக்கிறத போல அழைக்க கற்றுக்கொள்கிறதையோ அப்பொழுதுதான் உனக்கு இன்றைக்கு இல்லாதவைகள் எல்லாம் நாளைக்கு உண்டாகும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இருக்கிறதையே இருக்கிறத அழைச்சிட்டு இருக்காங்க. நம்ம ரியாலிட்டியில வாழணும் பிரதர். ஒருத்தர் சொல்றாரு, ரியலா இருக்கணும் பிரதர். ஒன்றும் இல்லை பிரதர், என் பாக்கெட்ல ஒன்றும் இல்லைன்னா நான் என்ன சொல்றது பிரதர்? இல்லைன்னு தான் சொல்லணும் பிரதர். சொல்லிட்டே இருங்க, இருக்கவே இருக்காது. ஏன்னா இருக்கிறது இருக்கிறது போல அழைச்சிட்டு இருக்கிறீங்க. இவங்க நினச்சிட்டு ரொம்ப ஸ்மார்ட், நான் இருக்கிறது இருக்கிறது போல சொல்லுகிறேன், இருக்கிறது இருக்கிறது போல எனக்கு வியாதி பிரதர், நாளை கேட்டாலும் எனக்கு வியாதி பிரதர். ஆமா பிரதர், இது 10 வருஷமா இருக்கு பிரதர், இன்னும் 10 வருஷம் போனாலும் இது இப்படி தான் இருக்கும் பிரதர். அப்போ இருக்கிறத இருக்கிற தக்க வச்சுக்கிறதா, பர்மனன்ட் ரெசிடென்ட் ஆக்கிறதா ஒரு எண்ணம் போல இருக்குது.
இல்லாததை இருக்கிறது போல அழைக்கிறதுனா எப்படி? அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்று தேவனுடைய வார்த்தை கூறுகிறது. சுகம்தான் என்னுடையது. வியாதி இப்படியே வழிப்போக்க மாதிரி வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்குது. இதை விரட்டுறது தான் என் வேலை. வந்த வழிப்போக்கில் தங்க வச்சு ரூம் கொடுத்து இருக்க வைக்கிறது இல்லை. தரித்திரம் வந்து வழிப்போக்கனை போல வரும்னு வேதவசனம் சொல்லுது. சோம்பேறிக்கு தரித்திரம் என்ன பண்ணுமா? வழிப்போக்கனை போல, ஆயுதம் அணிந்தவனை போல வருமா. வழிப்போக்கம் போல போனவன் ஏதோ வந்து கொஞ்ச நேரம் அப்படி புகுந்துருக்கிறான் வீட்டுக்குள்ள, கொஞ்ச நேரம் வந்து அங்கேயே இடம் பிடிச்சிட்டான். அவனை வந்து எப்படி இப்போ கலப்பணுன்றதுல தான் இருக்கணுமே ஒழிய இவனுக்கு விருந்து உபசரியம் பண்ணி இங்கே உட்கார வச்சுட்டு இருக்கக்கூடாது தரித்திரத்தை. இருக்கீங்களா? அப்ப இல்லாதவைகள் இருக்கிற போல அழைக்கணும். இருக்கிறதை இருக்கிறத போல அழைக்கக்கூடாது. ஏன்னா இருக்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்புறம் என்றைக்கு இல்லாதது உண்டாக முடியும்? என்னைக்கு சுகம் உண்டாக முடியும்? என்னைக்கு வியாதி நீங்கி சுகம் உண்டாக முடியும்? என்னைக்கு தரித்திரம் நீங்கி உங்களுக்கு செழிப்பு உண்டாக முடியும்? என்றைக்கு தோல்வி நீங்கி வெற்றி உண்டாக முடியும்? என்றைக்கு பலவீனம் நீங்கி பலன் உண்டாக முடியும்? எப்ப உண்டாக முடியும்ன்றா இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்க கற்றுக்கொள்ளும் போது. அப்ப எப்படி அழைக்கிறது? வியாதியா இருக்கும்போது என்ன சொல்லணும்? பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்லிக் கொள்ளட்டும் என்று வேதம் சொல்லுது. ஏன்? இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன் சொல்லி தர்றார் நமக்கு. பலவீனமாய் பலவான் என்று சொல்லிக்கொள். நான் சொல்றேன், பலவீனமா இருக்கிறவர்களுக்கு தான் பலவான்னு சொல்லிக் கொள்றதுதான் பெரிய டானிக். பலவீனமா இருக்குது, கை காலெல்லாம் வலிக்குது, குடையுது, எல்லாம் பண்ணுதுன்னா காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணாங்க? கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம், கல்வாரி சிலுவையிலே என்னுடைய நோய்களெல்லாம் சுமந்து தீர்த்து என்னுடைய பரிகாரி ஆகிய இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். வியாதிகள் என்னுடையதல்ல, சுகம்தான் என்னுடையது. அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன், குணமானேன், குணமானேன். சுகம்தான் என்னுடையது. சுகத்தை நான் உரிமை பாராட்டுகிறேன். இயேசுவின் நாமத்தில் எனக்கு சுகம் உண்டு, எனக்கு பலன் உண்டு, பலவீனம் என்னுடையது இல்லை. இதைத்தான் தினந்தோறும் சொல்லணும் பாருங்க. கையில் ஒன்றும் இல்லைன்னு காலையில் எந்திரிச்ச உடனே தலையில கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. காலையில் எந்திரிச்ச உடனே வானத்தை அண்ணாந்து பார்க்க வேண்டும், பூமியை கொஞ்சம் பார்க்கணும். மணலத்தனையா கர்த்தர் எனக்கு தரப்போறாரு, இடங்கொள்ளாமற் போக மட்டும் கர்த்தர் எனக்கு தரப்போறாரு. அவர் கொடுக்கறத வைக்க எனக்கு இடம் கூட இருக்காது. அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரன் நான், இல்லாமைக்கு சொந்தக்காரன் இல்லை, செழிப்புக்கு சொந்தக்காரன் என்று சொல்லி அப்படி எண்ண வேண்டும் பாருங்க. கர்த்தர் சொல்றாரு, இந்த பிரின்சிபலை கத்துக்க, நான் இப்படிதான் எல்லாத்தையும் உண்டாக்குனேன், இல்லாதவளை இருக்கிறது போல் அழைக்கிறவன். அப்படின்னா ஏதோ இல்லாத காரியங்களை அப்படியே கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டு சொல்றதல்ல. இல்லாதவைகள்னு சொன்னா ஆவிக்குரிய உலகத்துல உண்மையா இருக்கிறவைகளை, சுகம் இருக்கிறது, செழிப்பு இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்குது, விடுதலை இருக்குது. ஆனா இப்ப பார்க்கிற ரீதியில் இல்லை, அதை அழைக்க வேண்டும். இல்லாதவளை இருக்கிறவர் போல் அழைக்கிறவர். இப்படிதான் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கர்த்தர் கிரியை செய்தார் பாருங்க. அதுக்கு தான் பேரையே மாத்தினாரு. இந்த மாதிரி விசுவாசத்தை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பது அரிது.
ஏதோ நம்ம முழங்கால் படிட்டு மன்றாடணும்னு கிடையாது. முழங்கால் படிட்டும் போது கர்த்தருடைய வார்த்தை தான் அங்கே முதலிடம் வகிக்க வேண்டும். நம்முடைய முழங்கால் இல்லை, கர்த்தருடைய வார்த்தை தான் அங்கே முதலிடம் வகிக்க வேண்டும். முழங்கால் படியிடும் போது மற்ற காரியங்கள் அல்ல, நடக்கக்கூடாத காரியங்கள் கூட கர்த்தர் சொல்லியிருக்கிறவரால் நிச்சயமா நடக்கும் என்கிற எண்ணம் உள்ளத்தில் ஆழமாய் பதிந்து அது வேலை செய்யணும். ஜெபம் பண்ணும்போது ஏதோ வார்த்தைகள் அல்ல, இல்லாத வேளை இருக்கிறதுல போல அழைக்கிற ஜெபம். எத்தனை பேர் அப்படி ஜெபம் பண்றீங்க? சுகம் உண்டாக கடவுது, வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு போல சுகம் உண்டாக கடவுது, விடுதலை உண்டாக கடவுது, செழிப்பு உண்டாக கடவுது, நிறைவு உண்டாக கடவுது, வெற்றி உண்டாக கடவுது இயேசுவின் நாமத்தினாலே. இதுதான் ஜெபம். பாருங்க, ஏதோ வார்த்தையை சொல்லிட்டு இருக்கிறது இல்லை, ஏதோ நாலு வார்த்தை சொல்லி ஏதோ ஜெபம் பண்றது இல்ல. குறிப்பாக என்ன வேணுமோ அதை எய்ம் பண்ணி சொல்லுகிற வார்த்தைகள், எப்படி விசுவாசம் செயல்படுமோ அப்படி செயல்படுத்த வேண்டிய வார்த்தைகள்.